Hi hello guys, back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி விலாங் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா சண்டேயில் இந்த டெல்லியில் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றதான் ஒரு ஷார்ட்டாக சொல்ல வந்திருக்கேன். காலையில் எழும்புனோடனே வாக்கிங் போயிடுவேன். மணி 5 ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. இங்கே பக்கத்தில் தான் ஜிம் இருக்குது, ஆனால் யாருமே இல்லையா, அதனால் எனக்கு போக பயமாக இருக்குது. ஸோ அதனால் எப்பவும் நம்ம ஒரு கோயில் மாதிரி இருக்கோம்ல, அங்கே தானே வாக்கிங் போயிட்டுருக்கோம். அப்போ தான் ஒருத்தவங்க சொன்னாங்க பக்கத்துலேயே வந்து நல்லா வாக்கிங் போகிற ஏரியா இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தாங்க, ஒரு 2 செகண்டில் இது வந்துடும். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், செருப்பு போடாமல் கூட நடக்கலாம். ஸோ காலையில் வாக்கிங்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆனால் தான் வந்து அந்த நாள் ஈஸியாக இருக்குது. வெயிட் லாஸ் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், பட் போட முடியல. பார்ப்போம். சரி, வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து கொண்டி போட்டுட்டு தான் போவேன். எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்கன்ட்டு, பசங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. வீடு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணலை, இனி தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணாலும் இப்படி தான் வச்சுக்கிறானுங்க. ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்குறான்னு நினைக்கிறேன், ஒருத்தன் தூங்குறான். ஓகே, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடலான்ட்டு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எக்ஸசைஸும் விடலை கைஸ். என்னென்னா காலில் அடிபட்டதுனால ஓவர் எக்ஸசைஸ் பண்ணாமல் லைட் லைட்டாக பண்ணுறேன். இருந்தாலும் எனக்கு வந்து முட்டி பெயினாக தான் இருக்குது இன்ன வரையும். இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு 4 எக்ஸசைஸ் மட்டும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணிடுவேன். அந்த ரெண்டும் பண்ணாமல் உண்மையாகவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த டே வந்து ரொம்ப சோம்பேறியாக நேரமே போகிற மாதிரி இல்லை. பட் இந்த வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்தோன்னு வைங்களேன், கடை கடன்னு ஓடுது. அந்த நாளே சுறுசுறுப்பாக இருக்கும். அப்புறம் எப்பவும் போல் கிச்சன் ரூமுக்கு வந்தாச்சு. காலையில் டிஃபன் செய்யணும். பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூம் அந்தந்தால கடந்துச்சு. முதல்ல வந்து நான் வந்து எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு ஹாட் வாட்டர் மட்டும் குடிப்பேன், தொப்பை குறையும்னு சொன்னாங்கன்ட்டு. ஸோ அதனால் அதை பற்ற வச்சுட்டு மீதி எல்லாம் ஒழுங்காக வச்சுட்ட அப்புறம் தானே நம்மளால் ரெடி பண்ண முடியும் காலையில் சாப்பாடு. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக ஒழுங்கா வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா வாக்கிங் போயிட்டு வரதுக்குள்ளே பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருவாங்க. அப்புறம் முன்னெல்லாம் சொல்லுவேன் இந்த மாதிரி மாவு புளிச்சு போடலன்னு சொல்லுவேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவு உடனே புளிச்சு போயிடுது. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குது தோசைலாம். அதனால் தோசை மட்டும் தான் சொல்கிறேன், இட்லி சட்டிலாம் வாங்கலை, இனி தான் வாங்கணும்.
இது எதுக்காக இந்த ஃபோட்டோ ஒட்டி வச்சிருக்கேனே? எதுக்கு இந்த ஃபோட்டோ ஒட்டி வச்சிங்க நைட்டு?
எதுக்கு நான் போட்டோ வச்சு வச்சுக்கேன்னா, யாரும் நடிச்ச மாதிரி எனக்கு இருந்துச்சு, அதனால இந்த போட்டோ எடுத்து ஒட்டு வச்சுட்டேன்.
யாரும் அடிச்சா?
இந்தோ யாருமே அடிக்கல, ஒரு பேனை நீ அடிச்சிட்டு இருந்துச்சு, அதனால கலவையில ஒரு போட்டோ வச்சுட்டேன்.
ஏய், அதனால பேயே வரலல்லம்மா. அதுக்கப்புறம் இங்கே வந்து புதினா நட்டு வச்சுருக்குறோம். கருவேப்பிலை இங்கே கிடைக்கவே மாட்டேக்கா, அதனால கருவேப்பிலை நட்டு வச்சுருக்கோம். இது எங்கள் புதினா செடி வேறு லெவலில் இருக்குல்ல. சும்மா இங்கே நாங்கள் வெங்காய செடி வச்சுருந்தோம், ஆனால் வரல. அடுத்து எங்களோட கருவேப்பிலை, இது நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கால்ஸே வரல, அப்புறம் எதுக்கு எங்களை கதை போட்டு கதை போட்டுங்கிறீங்க?
கதவை போட்டு வந்தேன்னா அப்புறம் அந்த நேரம் என்ன பண்ணுவேன்?
அந்த நேரம் நாங்கள் இங்கேயே இருக்க போகிறோம்.
அவனுக்கு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம்ல.
காணாக்காயா ஜெபராஜ், காணாக்காயா சுடட்டுமா தோசை? சரி ஜோதி மாமா, தோசை சுடட்டுமாடா? தோசை சுடட்டுமா?
Okay sir.
அப்புறம் என்ன, கடை கடைன்னு தோசையை சுட ஆரம்பிச்சிட்டேன். தோசை சுட ஆரம்பிச்சிட்டு தோசை மட்டும் தான் வருது, இட்லி சட்டி வாங்கலை. ஓரளவு நான் எனக்கெல்லாம் முதல்ல வந்து அரைக்கவே தெரியாதுங்க. இப்போ தான் வந்து அரைக்கலாம் கற்றுக்கிட்டேன். இந்த குட்டி வாண்டு என்ன பண்ணுதுனாலும் வெக்கக்கி பயங்கர வெக்க. ஆனால் டெல்லியில் ட்ரெஸ்ஸே போட மாட்டேங்கிறான், கழட்டி கழட்டி விட சொல்லிடுறான். ஸோ அவரையும் கழட்டி ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டுட்டு தோசை விட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் கரிஞ்சு தான் வருது, இருந்தாலும் என் பையன் நல்லா இருக்குன்னாரு.
ஆகா.
அப்புறம் என்ன, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வீட்டை கழுவணும், வீட்டை பெருக்கணும், எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுருவேன். எனக்கு வந்து வீட்டில் பொருளே இல்லாதனோடனே க்ளீன் பண்ணலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதனாலே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொருளே வாங்காமல் நம்ம பாட்டுக்கு இவ்வளோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணாலே நல்லா இருக்கும்னு தோணுது. இவனுங்க பாட்டுக்கு நம்ம எப்போ பாருங்க வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. எப்படி தான் வந்து 2 பசங்களெல்லாம் வச்சுட்டு முன்னெல்லாம் மேய்ச்சாங்களோ, இவங்க 2 பேரெல்லாம் வச்சுட்டு மேய்க்கவே முடியல. ஆனால் எங்கள் அத்தைக்கு 10 பேர் எப்படி தான் மேய்ச்சிருப்பாங்கன்னு யோசித்து பார்த்தாலே எனக்கு வந்து தலை சுற்றுது பார்த்துக்கோங்க. அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு இவங்க எப்படி இருந்தாலும் நான் பெருக்க பெருக்க குப்பையாக தாங்க ஆக்குவாங்க. ஒருத்தன் தண்ணி கொட்டுவான், ஒருத்தன் குப்பையாக்குவான். இவனுங்க 2 பேரையும் மேய்க்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம். பட் வந்து பேச்சு துணைக்கே ஆள் கிடையாதா. ஸோ இவனுங்க 2 பேர் கூட தான் விளாடணும், இவனுங்க 2 பேர் கூட தான் சண்டை போடணும். அதனால் எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா ரெண்டுத்துக்கிட்டையும் சண்டை போடுவேன், ரொம்ப போர் அடிச்சிச்சுன்னா விளையாடுவேன். அப்படியே இங்கே நேரம் போகுது. யாரும் பேசுகிறதுக்கும் கிடையாது, அவங்க பேசுகிறது நமக்கு புரியவும் புரியாது. நேராக இங்கே வந்துட்டேன். சார் வந்து வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால நம்ம சத்தமே போடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேலை செய்யும்போது பாட்டு கேட்டுகிட்டே தான் வேலை செய்வேன். சமைக்கும் போதும் சரி, எது பண்ணாலும் சரி. உங்களுக்கு இந்த ஹேபிட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு கிருணி பழம் ஜூஸ் போட்டு கொடுப்போம், அப்போ மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் உருகுவாரா அப்படின்னு பார்க்குறதுக்காக கிருணி பழம் ஜூஸ் கொடுக்க போகிறேன்.
आगे तो प्रिंटिंग नहीं आ रहा है, अगर सिग्नल जा रहा है तो प्रिंट गेट मूविंग होगा ना पूरा, प्रिंट गेट मूव करेगा, रिबन मूविंग होगा, ये सब तो होगा।
ஆனால் சார் ரொம்ப பிஸியாக இருப்பார், வாங்க பார்க்கலாம்.
अगर ये प्रिंटिंग ही नहीं आ रहा है, सिग्नल ही नहीं आ रहा है, तो ये प्रिंटर इससे रुकेगा ना, लास्ट जहाँ से प्रिंट हुआ वहां पे रुकेगा।
டென்ஷனாக வேலை பார்த்துட்ருக்காரு.
करना चालू करिए।
நான் அப்படியே க்ளீன் ஆயிடுச்சு.
தேங்க்யூம்மா. நல்லா கழுவு.
எல்லாமே கழுவிடுவேன்.
ம்
ஆனா நீங்க போக போக கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தான கழுவீங்க.
ம் ம்
அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமா கழுவிடுவேன்.
ம்
சின்ன பையன் தான்.
ம் நல்லா கழுவு என்னம்மா. இந்த அம்மாவுக்கு ஃபுல் வேலையும் செஞ்சு கொடுக்கணும் என்னம்மா.
நிறைய வந்து
ம் நல்லா சோப்பு நல்லா போட்டு கழுவு, அழுத்தி கழுவு.
அடிச்சுதான் கழுவுவேன்.
ம்
ஆனா மெதுவா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு மட்டும் திரும்பி கழுவிட்டோம்.
ம்
மட்டும்
அப்புறம் நல்லா தண்ணியில் நல்லா இப்படி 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 கையை வச்சு கழுவணும், அப்போ தான் சோப்பு நல்லா போகும்.
ஆனா நீங்க கொஞ்சம் அப்படின்னா கொஞ்சமா நான் ஈஸியாக பண்ணிடுவேன்.
அப்புறம் தண்ணியில் இப்படி இப்படி நல்லா கழுவு, நிறைய தண்ணி ஊற்றிக்காத.
தெரியுமா?
நிறைய அழுக்கா இருக்குமா, அது போக மாட்டேங்குமா அம்மா எவ்வளோ கழுவுனாலும்.
ஆனா நான் கழுவினா கொஞ்சம் ஈஸியாக கழுவிடுவேன். ஆனா நீங்க தான் கொஞ்சம் லேட்டாக பண்ணீங்க, அதனால போக மாட்டேங்கி. நான் பண்ணது ஈஸி.
அப்படியா?
ஆனா பெரிய பசங்க கொஞ்சம் பெரிய பசங்கன்னா என்ன செய்வாங்கன்னா ஒழுங்காவே கழுவ மாட்டாங்க.
அதான் அம்மா ஒழுங்கா கழுவ மாட்டேங்கிறேனோ.
ஆமா, அதனால குட்டி பசங்கன்னா ஒழுங்கா கழுவுவாங்க.
ஓ அப்படியா?
ஓகே
ஓகே ஓகே.
அவங்க தானே அதுக்கு போவோம்.
அப்படியே அவங்க கூட கதை பேசிகிட்டே சமையல் வேலையும் முடிச்சிட்டேன். சாதம் வந்து வடித்து எடுத்துட்டேன். அப்புறம் வெங்காயம் வந்து சிக்கன் 65க்கு இது அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சு வாசமே, அப்படி கிரேவி மாதிரி வேறு லெவல் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் 65 கொஞ்சம் பொரித்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா எனக்கு சிக்கன் வந்து நல்லா வெட்டி இந்த மாதிரி பயிருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் இந்த லெக் பீஸை இந்த மாதிரி பொரித்து வச்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்டு பார்த்ததில். அப்புறம் பால் வந்து பாயசம் காய்க்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் இன்றைக்கி சண்டையோட சாப்பாடு ஸ்பெஷல். வாங்க தம்பிகிட்ட கேட்கலாம்.
சிக்கன் நல்லா இருந்துச்சாடா?
நிறைய போவாங்க.
பேபி சிக்கன் நல்லா இருந்துச்சா? சரி சாப்பிட போகலாமா? வாங்க.
அப்புறம் என்ன, பாயசத்தோட இந்த நாளை ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு பெஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரையும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ரெனி. டெல்லியில் இப்படி தான் எங்கள் லைஃப் போகுது, உங்கள் லைஃப் எப்படி போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.